நம்ம சேனலை பார்க்க இருக்கோம் நண்பர்களே, சிவாஜ் சார் தன்னுடைய ரெண்டு கையையுமே நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் மனசில் இருந்த கஷ்டத்தை வெளிக்காட்டிய ஒரு தருணத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்பவே எமோஷ்னலாக இருக்க போது, ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். பொதுவாக ஒரு நபர் தன் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை இந்த அளவுக்கு வெளிக்காட்டணும் அப்படின்னா அந்த நபருக்கு ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க அவங்கள விட்டு பிரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்த முடியும். அப்படி சிவாஜ் சாருக்கு ரொம்ப நெருங்கியவங்களாக இருந்தவங்க யார் அப்படின்னா சிவாஜ் சாருடைய அண்ணனான வி சி தங்கவேலுவும் சிவாஜ் சாருடைய தம்பியான வி சி சண்முகமும். இவங்க இருவருமே இறந்ததுனால தான் சிவாஜ் சார் ரொம்பவே கஷ்டப்பட்டார். சரி ஓகே, சிவாஜ் சாருடைய தந்தை சின்னையா மன்றையார் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே பணிமனையில் வேலை பார்த்துட்டு இருந்தார். ஸோ அந்த டைமில் தான் சிவாஜ் சார் வந்து விழுப்புரத்தில் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் ரயில்வேல கேங் மேனாக வந்து இருந்தார். முதல்ல வேலை பார்த்த இடம் எது அப்படின்னா சீர்காழி. அங்கே சின்னையா மன்றையாருக்கு முதன் முதல்ல பிறந்தவர் வந்து மகன் திருஞான சம்பந்த மூர்த்தி. ஸோ இவர் தான் சிவாஜ் சாருடைய மூத்த அண்ணன். சீர்காழியிலிருந்து சிதம்பரத்துக்கு பணியிட மாற்றம் வந்து வந்துச்சு. அப்போ இரண்டாவது மகனா கனகசபை நாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து பிறந்தார். இவர் வந்து சிவாஜ் சாருடைய இரண்டாவது அண்ணன். விழுப்புரத்துல மூன்றாவதா ஒரு குழந்தை வந்து பிறக்குது, அதுதான் தங்கவேலு. அதாவது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச சிவாஜ் சாருடைய அண்ணனான வி சி தங்கவேலு. ஸோ அவர் தான். இப்போ உங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு கேள்வி வந்து எழும், சிவாஜ் சாருக்கு வந்து ஆரம்பத்துல மூன்று அண்ணன்கள் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கேட்பீங்க. ஆமா, உண்மையிலேயே மூன்று பேர் வந்து இருந்தாங்க. சரி வாங்க அடுத்தடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கடுத்து நான்காவதா தங்கவேலு அவர்களுக்கு அடுத்து பிறந்தவர் தான் நம்மளுடைய சிவாஜ் சார். இவருக்கு வந்து கணேசமூர்த்தி அப்படின்னு சொல்லி வந்து பேர் வந்து வைக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சின்னையா வந்து தனக்கு அடுத்து திருச்சிக்கு பணிமாற்றம் வந்தது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மைய கடவுளான கணேசனுடைய பெயரை தன்னுடைய அடுத்த குழந்தைக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தாரு. ஸோ இதனால தான் பெயர் வந்து வச்சிருந்தாங்க. இறுதியாக நாலு பிள்ளைகளோட நிர்கதியா ராஜாமணி அம்மா வந்து இருக்கிறாங்க. ஸோ அதனால விழுப்புரத்துல இருந்து திருச்சியில இருக்கக்கூடிய சங்கிலியாண்டபுரத்துக்கு குடிபெயர்றாங்க. அப்போ அங்க வந்து விஷக்காய்ச்சல் வந்து பரகுது. ஸோ விஷக்காய்ச்சல் மூலமா முதல்ல இருந்த, அதாவது சிவாஜ் சாருக்கு மூத்த அண்ணனும் இரண்டாவது அண்ணனா இருந்த இரண்டு பேருமே விஷக்காய்ச்சலால இறந்து போயிடுறாங்க. அப்போ தங்கவேலையும் கணேசனையும் எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர் சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மனை வேண்டுறாங்க. அது மட்டும் இல்லாம வயலூர் முருகன், திருப்பதி ஏழுமலையான வரைக்கும் எல்லா கடவுளையுமே வந்து வேண்டுறாங்க. எப்படியோ கடவுளுடைய அருளால இந்த இரண்டு குழந்தைகளும் விஷக்காய்ச்சல்ல இருந்து தப்பிக்குது. அதுக்கப்புறமா ஐந்தாவதா ஒரு குழந்தை வந்து பிறக்குது. ஸோ அந்த குழந்தைக்கு சண்முகம் அப்படின்னு சொல்லி வந்து பெயர் வைக்கிறாங்க. தங்கவேலு திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு பஸ் கம்பெனியில டிரைவரா வேலை பார்த்தாரு.
சிவாஜி சாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் அண்ணன் கூட சேர்ந்து மெக்கானிக்காக தான் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இருவருமே திருச்சியில இருந்து விருதாச்சலம் வரைக்கும் இருக்கக்கூடிய பஸ் டிரைவராக வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாடக குழு உள்ள வருது. அதனால சிவாஜி சார் வந்து நாடகத்தை நோக்கி வந்து போயிட்டாரு. தங்கவேலு தான் அம்மாவையும் தம்பியையும் வந்து பாத்துக்கிறாங்க. அதுக்கடுத்து சினிமாவில் சிவாஜி சார் உள்ள வந்ததுமே மிகப்பெரிய இடத்துக்கு வந்து போயிடுறாரு. அந்த டைம்ல ராஜாமணி அம்மாவுடைய பூர்வீக சொத்துக்களை தங்கவேலு தான் வந்து கவனிச்சிட்டு இருந்தாரு. அடுத்து தன்னால படிக்க முடியாம போனதுனால தம்பி சண்முகத்தை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் ஆசைப்பட்டாரு. இதனாலேயே லண்டனுக்கு அனுப்பி திரைப்படம் சார்பாக படிக்கிறதுக்கு வந்து அனுப்புனாரு. அவரும் படிச்சுட்டு வந்து அண்ணனுடைய கால் ஷீட், சம்பளம் ஆகியவற்றை எல்லாத்தையுமே வந்து கவனிச்சுட்டு வந்தாரு. இந்த குடும்பத்தில் வந்து சிவாஜி சார் தான் ரொம்பவே கோவக்காரராக இருந்தாராம். தன்னுடைய பையன் பிரபுவை வந்து உயர்காவல் அதிகாரியாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் சிவாஜி சாருடைய விருப்பமாக வந்து ஆரம்பத்தில் இருந்திருக்கு. ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து யார் முன்னாடியும் கை கட்டி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து சொல்லியிருக்காரு. அதனால சிவாஜி சார் வந்து இதுக்கு மேலே உன்னுடைய விருப்பம்ப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாராம். அதனால பிரபு சாரை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பல வேலைகளை சண்முகம் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் தான் சங்கிலி படத்துல நடிக்கவும் வந்து வைக்கிறாரு. இதை பத்தி பிரபு சாருமே நிறைய இடத்துல சொன்னதுண்டு. சித்தப்பா தான் வந்து நல்லா கவனிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து பிரபு சாருமே வந்து நிறைய டைம் சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருந்த ஒரு குடும்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தம்பி சண்முகம் உடல்நிலை குறைவாக இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அண்ணன் தங்கவேலுவும் நெஞ்சு வலியால் வந்து இறந்துடுறாரு. இந்த ஒரு விஷயம் வந்து சிவாஜி சார் ரொம்ப வந்து பாதிக்குது, ரொம்ப கலங்கிட்டாரு. இதை பற்றி அவர்கிட்ட நிறைய பேர் கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், நான் என்னுடைய ரெண்டு கைகளையுமே இழந்த மாதிரி தான் இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து சிவாஜி சார் வந்து சொல்லிட்டே இருப்பாராம். இப்போ இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது எல்லா நபருக்குமே வாழ்க்கையில் ஒரு கஷ்டமான தருணம் வந்து நடந்திருக்கும். ஸோ அதே மாதிரி தான் சிவாஜி சாருக்குமே வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.